ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து திருவுளம் பற்றுகிற ஒரு வார்த்தை, உன் சிறையிருப்பு இன்றோடு மாறும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு சிறையிருப்பின் அனுபவத்தை போல உணர்கிறீர்களா? ஒரு தனிமைப்படுத்தப்படுகிற ஒரு அனுபவத்தை போல உணர்கிறீர்களா? வேலை ஸ்தலத்திலும் கூட ஒரு சிறையிருப்பை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய சொந்த பந்தத்தின் நடுவில் கூட ஒரு சிறையிருப்பை உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லாரும் நம்ம கூட இருந்தாலும் ஒரு தனிமையின் அனுபவம் தான் உங்கள் வாழ்க்கையில் சிறையிருப்பாக இருக்கிறது. விசாரிக்கிறதற்கு யாருமே இல்லாதபடி இருக்கிறார்களா? உனக்கு ஏதோ ஒரு ரீதியில் இப்படிப்பட்ட அனுபவத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறதுனால தான் கர்த்தர் இன்றைக்கு சொல்கிற ஒரு வார்த்தை, இன்றோடு உன் சிறையிருப்பு மாறும் என்பதாக தான் கர்த்தர் நம்மளை பார்த்து தீர்க்கமாய் பேசி கொண்டிருக்கிறார். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்க முடிகிறது. யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபு தன் முன்னிருந்ததை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? இந்த வசனம் எப்படி ஆரம்பிக்கிறது என்று சொன்னால், யோபு தன் சிநேகிதனுக்காக ஜெபம் பண்ணின போது, அதாவது வேண்டுதல் செய்த போது என்று ஆரம்பிக்கப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஏன் போராட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம், நம்ம வாழ்க்கையிலே பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கிறோம், நமக்காக ஜெபம் பண்ணுறதுக்கு யாராவது இருப்பார்களா என்று சொல்லி நாமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இதே நிலைமைதான் யோபுவுக்கு இருந்தது. அவனுக்கு ஆதரவுக்கு வந்த மூன்று சிநேகிதர்களும் அவனுக்கு விரோதமாய் பேசி கொண்டிருந்தார்கள். அவனுக்கு விரோதமாய் உன்னுடைய பாவத்தின் நிமித்தம்தான், உன் பாவத்தின் தண்டனை தான் இது என்று சொல்லி அவனுக்கு நேரே குற்றச்சாட்டுகளை சொன்னார்கள். இப்படிப்பட்ட தன் சிநேகிதனுக்காக யோபு வேண்டுதல் செய்த போது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதே அதுதான். தீமை செய்கிறவர்களுக்கு நம்ம நன்மை செய்யணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். சத்துருக்களை தான் சிநேகிக்கணும் என்பதை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நாம் அப்படி நம்முடைய நம்மளை சுற்றிலும் இருக்கிறவர்கள் நமக்கு தீமை செய்கிறார்களா? நம்முடைய உறவினர்கள் தீமை செய்கிறார்களா? நம்முடைய உடன் பிறந்தவர்கள் தீமை செய்கிறார்களா? உங்களுடைய வாழ்க்கையில ஆதரவாய் இருக்கிறவர்களெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறார்களா? அவர்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணி பாருங்கள். அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தின் பாத்திரவான்களாய் அவர்கள் இருந்தால் அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு பலிக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள், நீங்கள் ஜெபிக்க பிறந்தவர்கள். நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்க சிறையிருப்பை ஆண்டவர் இன்றைக்கு என்ன செய்வேன், மாற்றுவேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு முறுமுறுத்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரை முறுமுறுக்கிறோம், ஆண்டவரை குறை சொல்லுகிறோம், மற்றவர்கள் மேல குற்றச்சாட்டுகளை சொல்லுகிறோம். இப்படி நாம் குறை சொல்லி குற்றம் சொல்லி கொண்டு முறுமுறுத்து கொண்டு இருக்கிறது நிமித்தம்தான் நம்முடைய நிலைமை ஆசிர்வதிக்கப்பட முடியாமல் இருக்கிறது, மேன்மையை காண முடியாமல் இருக்கிறது, ஜெபத்துக்கு பதில் வர முடியாமல் இருக்கிறது. இன்றைக்கு மனம் திரும்புங்கள். நீங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்கள், வேண்டுதல் செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். வேண்டுதல் செய்ய கற்றுக்கொள்ளும் பொழுது ஆண்டவருடைய முகத்தை நோக்கி யோபு பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனுடைய சிறையிருப்பை ஆண்டவர் மாற்றினாராம். யோபுக்கு முன்னிருந்ததை பார்க்கலும் ஆண்டவர் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினாராம். உன்னுடைய வாழ்க்கையில உயர்வை தருகிறவர் கர்த்தர் தான். நீங்க அவரை நோக்கி ஜெபிக்கும் பொழுது இழந்ததை தந்தார் என்று சொல்லப்படலை, ரெண்டத்தனையாய் கர்த்தர் யோபுவுக்கு தந்தாராம். ஆண்டவர் அவருடைய பார்வை நம்ம மேலே இருக்கணும். நீங்கள் அதை தான் இன்னைக்கு ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே, உங்கள் பார்வை எங்கள் மேலே இருந்தால் போதும்பா, நீர் எங்களை நினைத்தால் போதும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் உண்மையாய் ஆண்டவரை நோக்கி பார்ப்பீர்கள் என்றால் இழந்ததையெல்லாம் ஆண்டவர் தருவார். இன்றோடு உன்னுடைய சிறையிருப்பு மாறும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, யோபுடைய சிறையிருப்பை மாற்றினீரே. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன ரீதியிலெல்லாம் சிறையிருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ சிறையிருப்பு இன்றோடு மாறட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.